வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழக அரசு சென்செக்ஸ் எடுத்துக்கொண்டு இருப்பதாக சொல்றாங்க. நீங்க தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கையா வைக்கிறீங்க?
இப்போ இவங்க சர்வே ஒரு பக்கம் நடக்கிறது, சென்சஸ் ஒரு பக்கம் நடக்குது. சர்வே வேற, சென்சஸ் வேற. இப்போ ஒரு இப்போ நம்ம டோல்கேட் இருக்குன்னு வைங்களேன், செங்கல்பட்டில் ஒரு டோல்கேட் இருக்குது. இப்போ பரனூர் டோல்கேட்டில் நீங்கள் எத்தனை இருசக்கர வாகனம் பைக்கு போகுது அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கிறது அது ஒரு ஒரு கணக்கெடுப்பு. இந்த வாகனத்தினுடைய இந்த எண், இந்த டிஎன் ஜீரோ ஒன் எழுபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற எண் எந்த தெருவில் எந்த இடத்துல யாருடைய பைக் அப்படின்னு எடுக்கிறது ஒரு புள்ளி விவர கணக்கு.
ம் இல்லையோ
ஸோ இந்த ரெண்டையும் வந்து நமக்கு வித்தியாசம் இருக்குது. சும்மா மொத்தமாக,
வித்தியாசம் இருக்கு. இது எந்தெந்த இடத்துல இந்த இது பதிவுபட்டிருக்கு?
ஆமாம், இப்போ நீங்கள் மொத்தமாக வந்து ஒரு லட்சம் வாகனம் இந்த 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 இடத்த கிராஸ் பண்ணுதுன்னு நம்ம சொல்லிடலாம். இது ஒரு புள்ளி விவர கணக்கு. ஒரு லட்சம் வாகனத்தில் இந்த பைக்கு இந்த புள்ளி விவரத்தோட உள்ள பைக்கு எந்த தெருவில் இன்னார் கையில் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு புள்ளி விவரம். நாங்கள் கேட்கறது இந்த பைக்கு யாருக்கு சொந்தமானது, இது இது எந்த தெருவில் இருக்குது, இது அவருக்குள்ள உண்மையிலே அவருடைய பைக்கு தானா அப்படின்னு கேட்குற கணக்கெடுப்பு எங்களுக்கு வேணும்னு சொல்கிறோம்.
ஆ சொன்னாங்க பைக்கு தானா?
அதை கிட்டத்தட்ட பீகாரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் எம்ப்ளாயீஸை வச்சு பண்ணியிருக்காங்க, அரசு ஊழியர்களை வச்சு பண்ணியிருக்காங்க.
ஆ
ஏழு மாதம் தான் இருக்குது மொத்தமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது.
அதுக்குள்ள முடிச்சிட்டாங்க.
அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க, சக்ஸஸாக முடிச்சிட்டாங்க. இதை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஏன் இதை வந்து பண்ண முடியல? தமிழ்நாடு அரசு இன்னைக்கு உள்ள தமிழ்நாடு அரசு நான் வன்மையாக நான் சொல்ல ஒரு கண்டிக்கிறேன். அதாவது அவர் டாஸ்மார்க்கில் எவ்வளவு விற்பனை ஆகுது, டாஸ்மார்க்கில் எவ்வளோ பாட்டில் போகுது, டாஸ்மார்க்கில் எவ்வளோ மூடி இருக்குது, டாஸ்மார்க்கில் பாட்டிலுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கணக்கெடுக்க சொல்லுங்க. இன்றைக்கி எடுத்துருவாங்க, ஈஸியாக எடுத்துருவாங்க. அதுக்கு அவங்க வந்து அதில் வருமானம் வருது, அதிலிருந்து அவங்களுக்கு நிறைய நிறைய அதில் பெனிஃபிட் இருக்கனால அவங்க அதை எடுப்பாங்க, அது அது அதை வந்து செஞ்சுருவாங்க. பாலியல் எத்தனை பேர் செத்துட்டாங்க, அதனால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க கணக்கெடுக்க சொல்லுங்க, எடுப்பாங்க. ஆனால் எத்தனை தென் மாவட்டங்களில் எத்தனை கொலைகள் நடக்குது, என்ன நடக்குது, அதை பற்றி ஏதாவது இவங்க வந்து வன்மையான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்காங்களான்னா அது கிடையாது. அதை கண்டு காணாமல் போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை போய் கணக்கெடுக்க சொல்லுங்க, இவங்க எடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அதன் அடிப்படையில் பொருளாதார ரீதியான கணக்கெடுப்பு என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நிச்சயமாக செய்ய வேண்டும், அந்த கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக நான் வந்து தமிழ்நாடு அரசை விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
இப்போ அந்த மும்மொழி கொள்கை திமுக எதிர்க்கிறது. மும்மொழி கொள்கையால் என்ன பிரச்சனை இவங்களுக்கு? ஏன் அதை தமிழக அரசு எதிர்க்குது?
மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த மும்மொழி கொள்கை வந்து இங்கே இங்கே போய்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா தமிழ், ஆங்கிலம் இந்த ரெண்டும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். கூடுதல் மொழியாக ஃப்ரெஞ்சு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா சான்ஸ் சான்ஸ்கிரிட்னு சொல்லக்கூடிய அதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து விருப்பப்படமாக எல்லாரும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து கொள்கையாக இல்லாமல் ஒரு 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 திட்டத்தோடு அது போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து புதுசாக கொண்டு வந்து திணிக்கணும்லாம் அவசியம் இல்லை, அப்படி தான் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து கூடுதல் லாங்குவேஜ், கூடுதல் மொழி நம்ம வந்து படிச்சே தீரணும். அதில் நீங்கள் ஹிந்தி மட்டுமே நீங்கள் படிச்சீங்கன்னா, தமிழ் தாய்மொழி விட்டுருங்க, ஹிந்தி மட்டும் நம்ம படித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஹிந்தி படித்தோம்னா இந்தியாக்குள்ளே மட்டும்தான் நம்ம வந்து இருக்க முடியும். ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்துக்கு போக முடியாது, பெரிய பெரிய நிறுவனங்களை நம்ம ப படிக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, வெளிநாடுகளுக்கு நம்ம பயணம் பண்ண முடியாது. ஆங்கிலம் தெரிஞ்சனால, ஆங்கிலம் படித்தனால இன்னைக்கு வந்து அனைத்து நிறுவனங்களும் இன்னைக்கு முன்னணி நிறுவனங்களில் கூட வந்து இந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் இன்னைக்கு வேலை செய்கிறாங்க, பெரிய பெரிய இதில் இருக்காங்க. என்ன சேட்டலைட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், நான் நிறைய தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய
இல்லை, நம்ம கூகுளில் கூட நம்ம தமிழர்
தமிழ் தமிழர் தான் வந்து அங்கே உள்ள நிறுவனராக இருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட இடத்துக்கு ஆங்கிலம் முக்கியமான பிரதான மொழி. அது ஆங்கிலம் படிக்கலை அப்படின்னா நம்ம வந்து நிச்சயமாக அந்த இடத்துக்கு போக முடியாது. இந்தியை மட்டுமே நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்தியாவுக்குள்ளே ஏதோ ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், வைக்கலாம். இன்றைக்கி வடநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வராங்க. ஸோ அது எதுக்காக வராங்க? ஹிந்தி மட்டும் தான் தெரியும். அதனால் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக இன்றைக்கி வராங்க. அதனால் ஹிந்தி என்பது அவங்க அவங்க சொல்கிறது மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்றது வந்து ஹிந்தி வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஹிந்தி அழிப்பு போர், ஹிந்தி எதிர்ப்பு போர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது காலமாக இன்றைக்கி நடந்துக்கிட்டே தான், தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒன்றும் முடிவெல்லாம் கிடைச்ச மாதிரி இல்லை.
இல்லை, இது தமிழகத்தில் தான் இந்த எதிர்ப்புகள். அதாவது இப்போ கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் பல ஆண்டுகளாக ஹிந்தியெல்லாம் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் இந்த இருக்கல. அவங்களுக்கு முடிச்ச மொழிகளை அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்லை, இது எல்லாருமே சொன்னதான் நானும் திரும்ப சொல்கிறேன். இன்னைக்கு அரசியல்வாதிகள் அனைவரும் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு இல்லை, ஆங்கிலம் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து அரசு பள்ளிகளில் அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மாணவர்கள், இன்னைக்கு நீட்டுன்னு சொன்னாங்க, நீட் எதிர்ப்புன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்க மாணவர்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து மேலே படித்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னு இல்லை. எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு மும்மொழி கொள்கை, இது இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து அரசியல் தான். அவங்க வந்து தான் ஆட்சியை தக்க வைக்கணும், இந்த மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு லைவ்ல நம்ம வந்து வச்சுக்கணும். அப்படி லைவ்ல இருக்கனால அதுக்கு ஏதாவது ஒரு டாபிக் வேணும். ஸோ ஹிந்தி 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 படிக்கக்கூடாது, ஹிந்தி வேண்டாம் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு ஹிந்தியும் இருக்கணும், ஆங்கிலமும் இருக்கணும். இதை வந்து நம்ம படிச்சுக்கணும். படித்தாதான் எங்கேயும் நம்ம வந்து போக முடியும், செழிப்பாக வாழ முடியும். கல்வியாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பு எல்லா துறைகளிலும் நாம் முன்ன முன்னாடி நம்ம வரணும் அப்படின்னா இந்த இந்த மொழிகள் வந்து அவசியம். தமிழ் ஒரு காலமும் அழியாதுங்க. தமிழ் நம்ம பிறந்தோன்னா அம்மான்னு தான் கூப்பிடுதோம். அதுக்காக வந்து நம்ம என்ன டேடி மம்மி அப்படின்னா நம்ம பிறந்தோன்னா நம்ம குழந்தை கூப்பிடுதா? அப்படி கிடையாது. தாய்மொழி அது என்றைக்குமே மாறாது, அது ஒரு காலமும் அழியாது. அது அது வந்து அது எல்லா இடத்துலையும் எல்லா மாநிலத்திலும் அந்தந்த தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இதை வந்து இவங்க இவ்வளோ பேசுகிறவங்க இன்னைக்கு ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் கூட சொன்னார், ஏன் அமித்ஷாவே சொன்னார்னு நினைக்கிறேன். எப்படி சொன்னார்னா, நீங்கள் வந்து மருத்துவ கல்வியாக இருக்கட்டும் அல்லது பொறியியல் கல்வி கல்வியாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து தமிழ்லேயே நீங்கள் கொண்டு வாங்களேன், தமிழில் நீங்கள் நடத்துங்களேன் அப்படின்னு அவர் அமித்ஷா சொன்னார். அதுபோல் தாய்மொழி அது எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு பயன்படுத்திக்கணும். மற்ற மொழிகளை கற் கற்க வேண்டும், அவ்வளோதான். தாய்மொழி நமக்கு அவசியம். தாய்மொழி தான் நமக்கு மூலதனம். தாய்மொழி தான் நமக்கு வந்து முக்கியமான ஒரு மொழி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கூடுதல் மொழியாக பல மொழிகளை நாம் படிக்க வேண்டும். பல மொழிகள் நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம நடப்பு நாட்டினுடைய நடப்புக்கு நமக்கு வந்து
நடப்பு போட்டிகளில் வந்து மாணவர்கள் வந்து
கண்டிப்பாக அவசியமானது கூடுதல் மொழி தெரிஞ்சிருக்கணும். அன்றைக்கி எல்லாமே எல்லாம் எப்போ உள்ளங்கையில் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உள்ள இதுக்கு ஆங்கிலம் தெரிய தெரியலைன்னா நம்ம வந்து பார்க்க முடியுமா? கூகுளில் போயிட்டு இன்றைக்கி என்ன வேணுமோ அதை அடித்து பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழில் வேணால் தமிழில் பார்க்குறோம், மற்ற மொழிகளில் வேணால் மொழிகளில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாடும் நாடு நடப்பும் இன்றைக்கி எப்படி போயிட்டு இருக்கு, என்ன வேகமாக போயிட்டு இருக்கோ, அதற்கு தேவையானது கூடுதல் மொழிகளை அவசியம் நம்ம கற்க வேண்டும். அதுக்கு மும்மொழி கொள்கை கொள்கைன்னு சொல்லி படிக்கிறவங்களை படிக்க விடாமல், அதுவும் இதில் பாதிக்கப்படுறவங்க இந்த மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள், அதனால் பாதிக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள்கள் மட் நடுத்தர மக்கள்களும் கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள்களும் தான் இதில் ரொம்ப பாதிக்கப்படுதும். அதுக்கு மேலே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இந்த மொழியை வந்து படிச்சுக்கிறாங்க. கூடுதலாக என்ன நாலஞ்சு மொழி படிக்கிறாங்க. ஒவ்வொருவரும் நாலஞ்சு மொழி படிச்சுக்கிறாங்க. அவங்க செல்வ செ செல்வாக்கோடு இருக்கிறாங்க, எங்கேனாலும் போய்க்கிறாங்க, என்ன தொழிலும் பண்ணிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடுத்தர மக்களும் அதுக்கு கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய மக்களும் இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்கிறதுனால அவங்க மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. ஸோ கூடுதல் மொழி படிக்க வேண்டும், கண்டிப்பாக கற்க வேண்டும். தாய்மொழி ஒரு காலமும் அது அழியாது. அது அப்படின்னா திருவள்ளுவரை பற்றி நம்ம இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோமே, எப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள திருக்குறளை இன்னும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். திருவள்ளுவரை பற்றி நம்ம இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். இதை மாதிரி புறநானூறு அகநானூறு எவ்வளவோ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஒன்றும் அழி அழிந்து அழிந்து அழியலையே, அது இருக்க தான் செய்யுது. ஆக தாய்மொழியை வேண்டும்னு சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு அதற்கு அதற்கான முயற்சி எடுங்க. தமிழ் மொழி அழியாமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்கோ அந்த அந்த விஷயங்களை நம்ம வந்து தோண்டி எடுக்கணும். அதுக்கு அதற்கான முயற்சிகளை செய்யணும். தேவையில்லாத இந்த இதை மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தமிழக மக்களை திசை திருப்பக்கூடாது. கூடுதல் மொழி படி படிப்பது மிக மிக அவசியம்.
இல்லை, இப்போ அது தமிழை வளர்க்குறதுன்னா அது த தமிழ்நாட்டில் தமிழ் பெயர் பலகை கூட இல்லை, எங்கே பார்த்தாலும் ஆங்கிலம். இதுக்கு தமிழக அரசு என்ன பல்வேறு முயற்சிகள் செய்தாலும் இன்னும் யாரும் அதை கடைப்பிடிக்கவில்லை.
இல்லை, தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு என்ன ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை கையில் எடுப்பாங்க வழக்கமாக. இப்போ இதை இப்போ அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது. இதுக்கு இந்த மக்கள்கிட்ட வந்து இந்த மதம் சார்ந்த ஒரு அரசியலை பரப்புகிறார்கள்னு ஒன்று எடுப்பாங்க. அடுத்து சாதி சார்ந்த ஒரு அரசியலை இப்போ கையில் எடுப்பாங்க. அடுத்தது இந்த மாதிரி வந்து மொழி சார்ந்த ஒரு இதுதான் தொடர்ச்சியாக இவங்களுடைய அரசியல் வரலாற்றை நீங்கள் பின்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, சாதி, மதம், இனம் இது சார்ந்த அந்த மொழி சார்ந்த அரசியலை தான் இவங்க வந்து தேவைப்படும் பட்சத்தில் இதை எடுப்பாங்க.
மொழி.
அதுதான் வந்து இவங்களுக்கு மூலதனம். அவங்கள அரசியல் ஆட்சியில் உட்காரணும், ஆட்சி கட்டில் உட்காரணும்னா அவங்களுக்கு மூலதனமே இதுதான். ஸோ இதை நோக்கி தான் இவங்க போவாங்க. இதை இந்த மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இதை வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து இளைஞர்கள் வந்து இதை ரசிக்கலை, இதை விரும்பலை.
சார், இப்போ அந்த பரந்தூர் விமான நிலையம் நீங்கள் உங்கள் கட்சி சார்பிலோட போயிட்டு வந்திருக்கீங்க.
ம்
இப்போ அந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்குது, இது வருவதனால் என்ன பயன்? இப்போ இவ்வளோ பெரிய விமான நிலையம் இருக்குது, இங்கே இன்னும் பல விமானங்கள் நிறுத்துவதற்கான இடங்கள் இருக்கும்போது அப்போ அந்த விவசாய நிலங்களை அழித்து அது தேவையா?
இல்லை, பரந்தூர் விமான நிலையங்கிறது அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பன்னூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி கூட இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கலாம். அந்த இடம் வந்து ட்ரை லேண்டு தான் அது. அதில் வந்து எந்த எந்த விதமான நீர்நிலைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் கிடையாது. அந்த பகுதிகளை வந்து இவங்க தேர்ந்தெடுத்து அதில் கொண்டு போய் வச்சிருக்கலாம். இன்னும் குடியிருப்பு பகுதிகள் அங்கே கிடையாது. இவங்க ஒரு மூணு நாலு இடங்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இடங்கள்ல அதிகமான விவசாய நிலம், அதிகமான குடியிருப்புகள் இருக்கிறது, அதிக பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. இது எந்த இடம்னாக்கா அந்த பரந்தூர் தான். பரந்தூரும் பரந்தூரை சுற்றி உள்ள ஒரு பதிமூணு கிராமம். இதில் நாங்கள் அன்றைக்கி ஏகனாபுரத்துக்கு போயிருந்தோம், கடந்த மூணு நாளைக்கு முன்னாடி போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ஏரி இருக்குது. பதிமூணு ஏரியும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு என்னன்னா, அங்கே கிணறு கிடையாது, பம்பு செட்டு, எலக்ட்ரிக் பம்பு செட்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது. அங்கே இயற்கையாகவே ஒரு போகம் எப்படி விளையுதுனாக்கா, அந்த நீர் பிடிப்பு பகுதி, அதாவது நீர் ஈரப்பதமாகவே இருக்கும், ஒரு போகம் விளைஞ்சிருது. இன்னொரு ஒரு போகம் ஏரி பாசனத்துல இருந்து வருது, ஏரி பாசனத்தின் மூலமாக இன்னொரு போகம் விளைஞ்சிருது. இன்னொரு ஒரு போகம் மழை, மழையினால் ஒரு போகம். ஆக மொத்தம் மூணு போகமும் செல்வ செழிப்போட நல்ல பசுமையாக இருக்கக்கூடிய இந்த பகுதி எந்த விதமான கிணற்று பாசனம் தேவையில்லை, வேற எந்த பாசனமும் தேவையில்லை. பதிமூணு ஏரி இருக்குது. ஒவ்வொரு ஏரியிலையும் நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து விவசாயத்துக்கு பயன்படுது. அந்த தண்ணி வந்து ஒவ்வொரு ஏரியிலேருந்து வருது. இன்னும் நான் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். பரந்தூர் விமான நிலையத்தை எதுக்கணும்னா, வேண்டாம் அப்படின்னு எதுக்கணும்னா, அந்த பதிமூணு கிராமத்து மக்கள் எதுக்கிறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. வேஸ்ட்டுன்னு சொல்றதை விட, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறத விட இதுக்கு உண்மையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது யார் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா சென்னை வாழ் மக்கள் தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். காரணம் என்ன தெரியுமா? சென்னையில் இடையில நம்ம ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக செம்பரம்பாக்கம் ஏரி இரவோட இரவை திறந்து விட்டாங்க. என்ன நடந்துச்சு? ஒட்டுமொத்த வெள்ளப்பெருக்கு, சென்னையே மூழ்கிச்சு. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லையும் ரெண்டாவது மாடி வர தண்ணி வந்துச்சு. நம்ம கண்கூடா பார்த்தோம். ரொம்ப தூரம்லாம் இல்லை, கிமுலால் நடந்ததெல்லாம் இல்லை, இப்போ பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது தான். இதை போல இந்த ஏரிகளெல்லாம் நீங்கள் அழிச்சாங்கன்னா எங்கே உள்ளது? ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பால் தோண்டப்பட்ட ஒரு ஒரு கால்வாய் இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஏரிகள் அதனால் பயன்படுகிறது. அப்போ உள்ள காலத்தில் அது தோண்டப்பட்டது. அதிலிருந்து வரக்கூடிய தண்ணி கொசஸ்தலைக்கு வருது, அதிலிருந்து அதுக்கப்புறம் கடலுக்கு போகுது. ஸோ அது ஒரு கால்வாய். இன்னொரு ஒரு ஏரிகள் பதிமூணு ஏரி இருக்குது. இந்த பதிமூணு ஏரி நிறைஞ்சிச்சுன்னா அதனுடைய தண்ணீர் எங்கே போகுதுனாக்கா செம்பரம்பாக்கத்துக்கு போகுது. அந்த செம்பரம்பாக்கத்துக்கு போகக்கூடிய தண்ணீரெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் அழிச்சிட்டு இந்த பதிமூணு ஏரிகளையும் நீங்கள் வந்து அழிச்சிட்டு அந்த கால்வாயும் கொசஸ்தலைக்கு போகக்கூடிய கால்வாயும் நீங்கள் இழுத்து மூடுனீங்கன்னா இந்த தண்ணி எங்கே போகும்? இதற்கான ஏதாவது கட்டமைப்பு வசதிகளை நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்களா? கிடையாது. அப்போ இந்த தண்ணி எங்கே தான் போகும்? சென்னைக்குள்ளே தான் வரும். அப்போ சென்னை மிகப்பெரிய ஒரு பேரழிவை கண்டிப்பாக போகும்.
அழிவை நோக்கி இருக்கு.
பேரழிவை ச வந்து இது எதிர்நோக்கக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து நிற்கிது. ஸோ பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கக்கூடியவங்க யார் எதுக்கணும்னா, உண்மையிலே ஒரு கோடி பேருக்கு மேலே வாழக்கூடிய இந்த சென்னை வாழ் மக்கள் தான் இதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கணும்.
ஏன் இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் அந்த மக்கள் இப்போ இவ்வளோ பெரிய மழை வெள்ளத்தில் அழிவு நடந்தால் கூட இவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அது இல்லாமல் அந்த நீங்கள் கூட ஒரு தரிசு நிலங்கள் இருக்குங்கிற அந்த இடத்துல அதை பயன்படுத்த இதுக்கு தேவையான இடம் அங்கே இருக்கும்போது ஏன் இதை தேர்ந்தெடுக்கிறாங்க?
இல்லை, இது பக்கத்தில் இருக்கிறது எங்கே இருக்குன்னா, அரசியல்வாதிகளுடைய இடங்கள் நிறைய ஏக்கர் கணக்கில் அங்கே வந்து வாங்கி போட்டிருக்காங்க.
ஆ
எல்லாம் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் அங்கே வந்து இடம் வாங்கி போட்டிருக்காங்க. பேர் சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம்.
இல்லை அது
அவ்வளவு அரசியல்வாதிகளுடைய இடங்கள் இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்தால் மிகப்பெரிய பயன் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதை நோக்கி இவங்க வந்து போகிறாங்க. இன்னும் பெங்களூர் ஹைவேஸு, பெங்களூருக்கு குயிக்காக நம்ம ஒரு மூணு மணி நேரத்தில் ட்ராவல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். இவங்களுடைய வாங்கி போட்ட இடங்கள் அத்தனையும் இன்னைக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாக அது மாறுவாங்க. அங்கே மாட மாளிகைகள், கோட கோபுரங்கள், இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஹோட்டல்கள்.
இல்லை, நீங்கள் இதையெல்லாம் கட்டி எங்கே வாழ போகிறான்? தண்ணியே இல்லைன்னா எப்படி அதை யோசிக்கல.
தண்ணி நீங்கள் ஹோட்டல் மற்ற இது அவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரங்க தண்ணி எப்படி கொண்டு வரமோ அவங்களுக்கு தேவையான தண்ணியை கொண்டு வந்துக்குவாங்க. சாமானியன்களாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் தான் இவங்களை வந்து ஒரு பள்ளிக்கூடம்லாம் நூறு ஆண்டுகள் அங்கே பள்ளிக்கூடம், இந்த இந்த வருடம் நூறாவது ஆண்டு அந்த பள்ளிக்கூடம், அதெல்லாம் இடித்து தரமட்டமாக்கிட்டு அந்த கல்வி யாருக்கு போய் இவங்க கல்வி சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, அந்த குழந்தைங்களுக்கு எந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்க கல்வி சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னுலாம் தெரியல. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர் வளங்கள் முழுமையான ஆறு, ஏரி, குளம் அத்தனையும் பச்சை பச்சையேன்னு இருக்குங்க. நாங்கள் பார்க்கும்போது அந்த வயல்வெளிகள்லாம் போய் பார்த்தோம், பச்சை பச்சையேன்னு இருக்குது. இப்போ சம்மர் கிட்டத்தட்ட மே மார்ச் வந்துச்சு, இது ஆல்மோஸ்ட் சம்மர் நிற ஆரம்பம். இப்போவும் அந்த ஏரிகளில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிரம்பி இருக்குது. அப்போது எப்படி இருக்குது பாருங்கள், இந்த நீர்நிலைகள் எப்படி இருக்குது. இதை அழிச்சிட்டு இவங்க யாருக்காக இங்கே வந்து விமான நிலையம் கொண்டு வராங்க அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க
பரந்தூர் விமான நிலையம் வந்தால் சென்னைக்கு ஒரு பேர் ஆபத்து இருப்பது உண்மை.
நிச்சயமாக மிகப்பெரிய பேராபத்து, மிகப்பெரிய பேராபத்து. ஒரே நாள் ஒரே வெள்ளம், ஒரே தண்ணி எல்லாம் நிறைய போகுது, ஒட்டு மொத்தமாக சென்னை அழிக்க போகுது. அதுதான் நடக்க போகுது. இது இன்றைக்கி நான் எச்சரிக்கையாக நான் சென்னை வாழ் பகுதியில் உள்ள மக்களுக்கு நான் மிகப்பெரிய எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். பரந்தூர் மக்கள் ஏதோ அவங்களுக்கு ஏதோ லாபம் ஏதோ கணக்கு கொடுப்பாங்க, ஏதோ இருக்கக்கூடிய உங்களுக்கான இதுக்கு நான் மதிப்பீடு போட்டுருந்தாங்க ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க எங்கேயாவது போய் போக கூட செஞ்சிடலாம் ஒரு பக்கம். ஆனால் பாதிக்கப்பட போகிறது இன்னைக்கு சென்னை வாழ் மக்கள் தான், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது.
ரொம்ப நன்றி சார்.